பாரதியார்-முந்தைய ஆண்டு T N P S C வினாக்கள். எந்த தமிழ் கவிஞர் தேசியம் மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? பாரதியார். தற்கால தமிழிலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர்? பாரதியார். நீடு துயில் நீக்க பாட வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்பெறுபவர்? பாரதியார். கீழ்காண்பவர்களுள் சீட்டுக்கவி எழுதியவர்? சுப்பிரமணிய பாரதியார். ஷெல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சேரும்? பாரதியார். முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர்? பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர்? பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர்? பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? பாரதியார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர்? பாரதியார். யௌவனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெறும் நூல்? புதிய ஆத்திச்சூடி. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர்? சுப்பிரமணிய பாரதியார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? பாரதியார். யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார்? பாரதியார். ஓரூருக் கொரு நாட்டுக்குரியதான ஓட்டை சாண் நினைப்புடையர் அல்லர் யார் பாடியது? பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர்? பாரதியார். வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர்? பாரதியார். நாமார்க்கும் குடியல்லோம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாடத் தூண்டியது? பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? பாரதியார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாயினும் நனி சிறந்தனவே என்னும் பாடல் அடிகள் யாருடையது? தேசிய கவி. செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவியரசு இந்த பாடலோடு தொடர்புடைய இருவர் யார்? பாரதியார், பாரதிதாசன். சுப்பிரமணிய பாரதியார் தனது இளமை பருவத்தில் இருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கிய மன்னன் யார்? அப்பொழுது பாரதியின் வயது என்ன? எட்டயபுர மன்னரால் பாரதியின் பதினோராவது வயதில் வழங்கப்பட்டது.
கீழ்கண்டவற்றுள் ஆசிரியர்களை அவர்களின் இதழ்களுடன் பொருத்துக. திருவிக தேசபக்தன், பாரதியார் விஜயா, பாரதிதாசன் குயில், நா. பார்த்தசாரதி தீபம். சிறப்பு பெயர்களை ஆசிரியர்களோடு பொருத்துக. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடைமொழிக்குரிய ஆசிரியர்களை தேர்க. விடுதலை கவி பாரதியார், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரகுமான். பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குயில்பாட்டு பாரதிதாசன். பொருத்துக. நூல் ஆசிரியர். பாண்டியன் பரிசு பாரதிதாசன், குயில்பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி நாமக்கல் கவிஞர். பொருத்துக. தமிழ் இயக்கம் பாரதிதாசன், சீட்டுக்கவி பாரதியார், சேக்கிழார் பிள்ளை தமிழ் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சூளாமணி தோலா மொழித்தேவர். நூல்கள் நூலாசிரியர்கள் பொருத்துக. அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வத் திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு பாரதியார். பொருத்துக. கம்பர் சரஸ்வதி அந்தாதி, ஒட்டக்கூத்தர் ராசராச சோழனுலா, பாரதிதாசன் குடும்ப விளக்கு, பாரதியார் பாஞ்சாலி சபதம். தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள். ஒன்றும் நான்கும் தவறு. பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? ரா ஆ பத்மநாபன். பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் டேஸ் வகையை சார்ந்தது. உரைநடை இலக்கியம். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிடத் தொடங்கினார்? Walt Whitman. Bharathiyar வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன். இந்தியா, விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார்.
பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? வ. ரா. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? ராஜாஜி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. சீன மிசிரம் யவனரகம் இன்னும் தேசம் பலவும் புகழ்வீசி கலை ஞானம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த டேஸ் தமிழ்நாடு. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடமும் வேண்டும். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் வளர்ச்சி. பாரதி தன் குயில்பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. பாட்டினைப் போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா.